Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க எஸ்பிபி சில்க்ஸின் சில்க் மார்க் பொருந்திய பியூர் பட்டு சாரீ, ஹேண்ட்லூம் சாரீஸ் நம்ம பார்க்க போகிறோங்க. செம சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது 50% ஆஃபரில் புது புது வரவாக நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டே பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு ஆஷ் கலரில் இதுக்கு காம்பினேஷன் செம சூப்பராக இருக்குங்க. செம சூப்பர், அவ்வளோ சூப்பர் கலெக்ஷனுங்க. 3845 ரூபாய் வருதுங்க ஆஃப்டர் டிஸ்கவுண்ட்டோட. ஸோ இந்த ரேஞ்சுக்கு Chanceless அப்படின்னு சொல்லாங்க. ப்ரொக்கல் ஸ்டைலில் பியூர் சில்க் மார்க் பொருந்திய சாரீஸ் தாங்க. அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. எல்லாமே பார்டர், பார்டர்லெஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காஃபி ப்ரௌனில் நம்மளுக்கு வந்து கான்ட்ராஸ்டிங்காக கொடுத்துருக்கறனால இந்த சாரீஸ் எல்லாம் செம சூப்பராக இருக்குது இந்த saree. So single single piece, so single single பீஸுங்கிறனால சீக்கிரம் உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலிமா ஃபோன் பண்ணிக்கலாங்க. 600க்கும் மேற்பட்ட தறி இருக்கிறனால தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி உன்னதமான ஒரு டிஸ்கவுண்ட்டோட கொடுக்க முடியுது. ரொம்ப நாள் கழித்து நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறோம். இனிமேல் வேணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா ஆடியும் போது தான் நம்ம இனிமேல் அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம இங்கிருந்து நம்ம எடுக்க முடியும். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குதுங்க. ஸோ Pure SilkMark பொருந்தியது தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இனிமேல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாரீஸ் இருக்குது, வேணுன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்து வீடியோவாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு பிடிச்சிருந்துன்னா டக்குன்னு எடுத்துருங்க. ஏன்னா வந்து இது சுட சுட வந்த வீடியோ. ஏன்னா வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு பாட்லி சாரீ எல்லா சாரீஸ்லேயுமே நம்மளுக்கு இருக்குது. அதனால் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஏகப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ பாருங்க, அடுத்தது பிங்க்கு. இதில் வந்து எந்த ஒரு கலர் ஃபேடோ இதோ இல்லை. அந்த ஆஷ் கலரில் வந்து எந்த ஒரு கலர் ஃபேடோ பின்னமோ இல்லை. தாராளமாக பிக் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வீடியோ கால் பார்க்கும்போது நீங்கள் செக் பண்ணிட்டு தான் வாங்குவீங்க. இருந்தாலும் நான் சொல்லிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு லைட் ஷேடு, கொஞ்சம் ஷேடு வந்து ஃபேடாக இருந்தது லைட்டாக மடிக்கிற இடத்துல பார்த்துருப்பீங்க. ஸோ அடுத்தது இது. அதனால் வந்து உங்களுக்கு 2395 தான். லைட்டாக அந்த கலர் மட்டும் வந்து ஃபேடாக இருந்தது, அவ்வளோதாங்க. ஸோ 50% ஆஃபரில் இருக்குதுங்க. ரொம்ப அழகான சாரீஸுங்க உண்மையிலுமே. இது வந்து பிங்க்கில் ஒரு நல்ல ஒரு சில்வரில் கீழே பார்டர் வந்து மீனாக்கரி பார்டரோட ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ அடுத்தடுத்து கலெக்ஷன்ஸாக நம்ம பார்க்கலாம். வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடி சேல்ஸாக செம சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. Pure SilkMark பொருந்தியது, எல்லாமே Pure SilkMark பொருந்தியது தாங்க. எந்த இடத்துலையுமே நான் மிக்ஸ்டு காமிக்கல. இது செமங்க. இதில் எந்த ஒரு டேமேஜோ பின்னமோ எதுவுமே இல்லைங்க. அவ்வளோ சூப்பரான சாரீங்க இந்த சாரீங்க. Chanceless அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு பியூட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு half and half potli saree மாதிரி வரும். பாட்லி மாதிரி பாருங்க, நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த ப்ளூ வித் நல்ல ஒரு ப்ளூ, நல்ல மைல்டு ஃபினிஷிங்கோட சில்வர் ஃபினிஷிங்கோட கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரேட் வைஸ்லையும் உங்களுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. 3995 ரூபாய் தான் வருது. பாட்லி சேரீயெல்லாம் 10,000 ரூபாய் இல்லாமல் எடுக்கவே முடியாதுங்க. அவ்வளோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பாட்லி சாரீக்கெல்லாம் வரும். ஏன்னா நெய்தல் அந்த மாதிரி நெய்வாங்க.
நூல் கோர்வை வந்து மாற்றி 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 போட்டு போட்டு எடுக்கணும் இந்த சாரீக்கெல்லாம். ஸோ பாருங்கள், ஃபுல் ஜக்கார்டு, அது வந்து ஃபுல் ஜக்கார்டோட உள்ளே வருதுங்க. ஸோ மேலே வரும்போது நம்மளுக்கு வந்து பிளெயின் மாதிரி வந்து மறுபடியும் முந்தானிக்கு வந்து ஃபுல் ஜக்கார்டு மாதிரி வருது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இமேஜின் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த சாரீ. மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு 4000 ரூபா பக்கத்தால் 5 ரூபா கம்மி, 3995 ரூபாங்க. சிங்கிள் பீஸ் தான் இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஒரு பிங்க் கலர் தாங்க. அப்படியே நம்ம வந்து சில்வர் புட்டாவோட பார்த்தோம், இப்போ கோல்டன் புட்டா. இதில் வந்து எந்த ஒரு இதில் வந்து கொஞ்சம் அழுக்கு மாதிரி, அந்த மடிப்பு வந்த இடத்துல ஒரு அழுக்கு மாதிரி தான். அதில் கொஞ்சம் லைட் ஃபேடு வந்தது. இதில் கொஞ்சம் அழுக்கு, அந்த அழுக்கு போயிடும், நம்மளுக்கு வந்து தொடச்சாவே போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. தாராளமாக பிக் பண்ணலாம், எந்த ஒரு பின்னம் எதுவுமே வராது. ஸோ ரொம்ப அழகான சாரீ, 2395. பரவாயில்லைங்க ரேட்டு. இந்த சாரீக்கு இந்த ரேட்டு பரவாயில்ல, தாராளமாக பிக் பண்ணலாங்க. பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஆஷ் கலரும் ப்ளூ கலருமே எந்த ஒரு லைட் ஃபேடும் கூட வரல. ஸோ டக்குன்னு எடுத்துருங்க. நல்லா பியூர் ஃப்ரெஷ்ஷான சாரீஸ் எல்லாமே. ஸோ அருமையான சாரீங்க. அடுத்து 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 பார்க்கலாங்க. எல்லாமே சில்க் மார்க் தான். இதில் எதுவுமே கலந்த மாதிரி நான் காமிக்கவே இல்லைங்க. 4925. நல்ல அழகான ஒரு நல்ல அழகு பேஸ்டல்னு சொல்ல முடியாது, ஒரு லைட் கலர். இந்த கலர் எல்லாம் வந்து தேடும் போது நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ நல்லா இதில் என்ன கலர் பார்க்குறீங்களோ அதே சேம் கலர் தான் நீங்கள் வந்து உங்கள் நேக்கட் லைஸ்லேயும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் கொரியரில் வாங்கினாலும் சரி, ஆஃப்லைனில் வந்தாலும் சரி, இதுல எல்லாம் எந்த பின்னமுமே இல்லை இந்த சாரியில். செக் பண்ணியாச்சுங்க. ரொம்ப அழகான சாரீங்க, நல்லா இருந்தது. நல்லா மைல்டாக கேட்குறவங்க இந்த சாரீ தாராளமாக பிக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க கட்டும்போது. கலர் பாருங்க, காம்பினேஷன் எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு. ஒரு நல்லா ஒரு ப்ளூ கலர், அதில் வந்து ரெட் கலர் வந்து உங்களுக்கு பார்டராக வந்துருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் காமிக்குதுங்க இந்த சாரியில். லோகோஸும் டிஃப்ரெண்ட் காட்டுதுங்க. இதுலேயுமே நம்மளுக்கு வந்து எந்த ஒரு ஃபேடோ எந்த ஒரு பின்னமோ இல்லைங்க. தாராளமாக நீங்கள் அப்படியே எடுத்துடலாம். செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நான் பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேனுங்க. இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிடுவேன் இதில் இருக்குதுங்க அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப அழகான சாரீங்க. Pure SilkMark பொருந்திய சாரீ தாங்க இந்த சாரீங்க. எல்லாமே pure silk mark, silk mark, silk mark. அருமை அருமையான சாரீஸ் நம்ம பார்த்துட்ருக்குறோம். முந்தான இதுவுமே உங்களுக்கு ஹாஃப் அண்ட் ஆஃப். ஐயோ நான் சொல்ல மறந்துட்டுனுங்க. இதுவுமே உங்களுக்கு ஹாஃப் அண்ட் ஆஃப் சாரீங்க. ரெட் கலரில் ஃபுல்லாக உங்களுக்கு வருது உள்ள.
கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒரு நல்ல மிளகா கலர் ரெட்டில் ப்ளூ கலருங்க. ஃபஸ்ட்டே நான் சொன்னேன். ஆனால் இது ஹாஃப் அண்ட் ஆஃப் சாரின்னு பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. செம சூப்பராக இருக்குது. இதுவுமே ஹாஃப் அண்ட் ஆஃப் சாரி. ரெண்டு ஹாஃப் அண்ட் ஆஃப் சாரீஸ் நம்ம பார்த்துருக்குறோம். அது பார்ட்லி சாரீ பார்த்துருக்குறோங்க. செம சூப்பராக இருக்குது. ரேட் வைஸ்லேயே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இனிமே எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் முடிஞ்ச அளவுக்கு நான் போஸ்ட் பண்ணிடணுங்க. ஏன்னா நிறைய அள்ளிட்டு போயிட்டு இருந்தாங்க. நீ என்னென்ன சாரீஸ் இருக்குன்னு நம்மளுக்கே தெரியாது. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் நேற்று, இப்போ இந்த வீடியோ வெளியே வர்றதுக்கு முன்னாடி நைட்டு நான் எடுத்த வீடியோ தாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ வீடியோ வந்ததையுமே வந்து இந்த சாரீஸ் எல்லாம் இருக்கும். அதனால தாராளமாக பிக் பண்ணிக்கலாம். இதில் வர லோகோ செம சூப்பராக இருந்ததுங்க இந்த சாரியில். அது காட்ட நான் மறந்துட்டேனா இல்லையான்னு தெரியல, பாத்திரலாம் இருங்க. காமிச்சிருக்கிறேன் பாருங்க. நல்லா மாங்காய் பிஞ்சு, அது நல்லா எம்போஸ் வந்து ரொம்ப அழகா இருந்தது இந்த சாரீ. நல்லா இருக்கும். வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். சாதாரண பிளெயின் வந்து சின்ன எம்போஸ் இல்லைங்க, பெரிய பெரிய எம்போஸுங்க. அது மாங்காய் பிஞ்சு வந்து கொஞ்சம் கட்டாட்டம் அழகா இருந்தது. ஒரு ஒர்க் வந்த மாங்காய் பிஞ்சு மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் இதுவுமே நல்ல அழகான ஒரு சாரி 1651 ருபீஸ்க்கு தாங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எல்லாமே சில்க் மார்க் பொருந்திய சாரீஸ்லாம் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ தாராளமாக பிக் பண்ணலாங்க. ஒரு ரெண்டு சாரியில் மட்டும்தான் நான் வந்து கலர் ஃபேட் நான் சொல்லியிருக்கிறேன். மற்றது எதுலேயுமே கலர் ஃபேடும் இல்லை, பின்னமும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுவுமே செம்ம சூப்பரான சாரீங்க. இந்த சாரீ எல்லாம் அதனுடைய குவாலிட்டி வந்து நம்மளுக்கு Chanceless அப்படின்னு சொல்லலாங்க. நல்ல பியூர் பட்டுல ஒரு பார்டருங்க. அது பாவந்தி டிசைனில் ஒரு பார்டர். இதுலேயுமே எந்த கலர் ஃபேடும் இல்லைங்க. நல்ல மைல்டு ஃபினிஷிங் கட்டுறவங்களுக்கு இந்த saree வந்து விரும்பி கட்டுவாங்க. டூ ஷேடு உங்களுக்கு இதில் அடிக்குதுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ குவாலிட்டி வைஸில் நீங்கள் வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட்டு வயசில் வந்து இவ்வளோ கிளை அப்படின்ட்டு இருக்குது. அந்த கிளை கூட சேர்ந்தது தான் இந்த சாரீங்க. ஸோ அடுத்து அடுத்தா பார்த்தீங்கன்னா எம்போ சில்க் சாரீஸ்லாம் நம்ம ஃபுல்லாக ப்ரைடல் கலெக்ஷன் மாதிரி வர கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பரான ரேட்டில் இருக்குங்க. அடுத்தடுத்து அந்த vlog நான் காமிச்சிடுறேன். இப்போ இந்த கலெக்ஷன்ஸில் பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.